ஸ்ரீ வாராகி மெய் அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் ஐந்தாவது தலைமுறை வாராகி உபாசகர்கள் ஸ்ரீ KN Rajamani ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு சில நாட்களாக நாங்கள் காணொலியை தாங்களுக்கு வழங்காமல் இருந்தோம். ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால். இனிமேற்கொண்டு நாங்கள் அம்பாள் வாராகி பற்றியும் ஜோதிட ரீதியாக மனித உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகள், அவற்றுக்கு காரணங்கள், அவற்றை எவ்வாறு சரி செய்து கொள்வது, எந்த நேரத்தில் என்ன மாதிரி வியாதிகள் வரும் என்பதையும் ஜோதிட ரீதியாக விளக்க இருக்கின்றோம். நீங்கள் அதை பார்த்து முன் போலவே ஆதரவை தருவீர்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். துளசீஸ்வரர் வில்வநாயகி, குளத்தூர் சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு மாவட்டம். துளசீஸ்வரர் அகஸ்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமாகும். இங்கு நீங்கள் பூஜை செய்தால் உங்களுக்கு ஏற்படுகிற கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். எப்படி என்றால், சந்திரன் பலம் இல்லாதவர்கள், சந்திரனுடைய திசை கஷ்டத்தை தருமானால் மன ரீதியாக உடல் ரீதியாக சரியில்லாதவர்கள் கீழே சொன்ன நாட்களில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் திங்கட்கிழமை என்று சந்திரஹோரையில் துளசீஸ்வரருக்கு துளசியால் அர்ச்சனை செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் வெகு முன்னேற்றங்களும் உடல் ரீதியாக இருக்கக்கூடியவைகளும் பூர்ண குணமடையும். அங்கு இருக்கக்கூடிய வில்வநாயகி அம்பாள், வில்வநாயகி அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாகன, வீடு முதலிய எல்லாவற்றையும் அவள் எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாள். ஆக நீங்கள் துளசேஸ்வரர் வில்வநாயகி கோயிலுக்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனையை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அரசர் கோயில் கமல வரவரதராஜ பெருமாள் சுந்தர மகாலட்சுமி தாயார் பத்மாசனத்தில் அமர்ந்த திவ்ய தரிசனம். அரசர் கோயில் கமல வரவரதராஜ பெருமாள் சுந்தர மகாலட்சுமி தாயார் திருக்கோயில், அரசர் கோயில், மதுராந்தகம், செங்கல்பட்டு. அளவில்லா செல்வம் சேர வேண்டுமா? வீடு வாங்க முடியவில்லையா? திருமண தடையா? பிள்ளை பேறு இல்லையா? மற்றும் குடும்பத்தில் அமைதியும் சுகமும் வேண்டுமா? நீங்கள் உண்மையாக உழைத்த பணத்தை ஒருவர் வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டாலோ அல்லது ஊரை விட்டு ஓடிவிட்டாலோ தாயார் சன்னதியில் போய் பிரார்த்தனை செய்வீர்களேயானால் ஒரு நாளிலோ அல்லது ஒரு மாதத்திலோ அவர்கள் இருக்கும் இடத்தையும் அவர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க வைப்பாள் தாயார். நீங்கள் அரசர் கோயில் உள்ள கமல வரவரதராஜ பெருமாள் சுந்தர மகாலட்சுமி தாயார் என்று அழைக்கப்படும் பெருந்தேவி வீற்றிருக்கின்ற கோயில் நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டும். நாம் அங்கு செல்லும் பொழுது நாம் கொண்டு செல்ல வேண்டியவைகள் பொருட்கள்: செவ்வாழைப்பழம், தாமரைப்பூ, கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி போன்றவைகளை நாம் அவசியம் எடுத்து செல்ல வேண்டும். நாம் அங்கு சென்றவுடன் நம் பார்வையில் படுவது எல்லாமே பெருமாள் சன்னதி. பெருமாள் சன்னதிக்கு இடதுபுறம் உள்ள தாயாருக்கு தனி சன்னதி. தாயாரானவள் பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பாள். அந்த பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தாயாருடைய வலது காலில் 6 விரல்களை கொண்டு இருப்பதை நாம் காணலாம். அந்த கோயில் தாமரை வடிவிலே அமைக்கப்பட்டு அந்த மண்டபங்கள் இருக்கும். அங்க இருக்கும் பெருமாள் பெயர் கமல என்று தொடங்குவதால் தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, மண்டபங்கள், தூண்கள் மற்றும் தாமரை இதழ் போன்ற அமைப்புகள் இருக்கும். தாயாரின் கையில் தாமரை பூவும் இருக்கும். 6 என்பது சுக்கிரனுடைய எண்ணாகும். இந்த 6 என்ற எண் சுக்கிரன் சுந்தர மகாலட்சுமி தாயாருடன் ஐக்கியமானதாக ஒரு ஐதீகம். நாம் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் சுக்கரஹோரையில் சுக்கிர பகவான் அந்த தலத்தில் வழிபடுவது போல் இங்கு நாம் வழிபட்டால் ஜாதகத்தில் போகத்திற்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சமடைந்தோ அல்லது கிரகத்தில் அமர்ந்தோ அல்லது பலம் சுத்தமாக இல்லை என்றாலும் நாம் வழிபட வேண்டிய கோயில் முக்கியமான கோயில் ஆகும். நாம் வேண்டுதலுக்காக எண்ணி 5 வெள்ளிக்கிழமை சுந்தர மகாலட்சுமி தாயார் நிறைவேற்றி வைப்பாள். அங்கு நாம் இன்னும் காண வேண்டியது குபேர கோமுகம். தாயார் சன்னதியில் இருக்கும் அபிஷேக தீர்த்தம் வெளியே வரும் கோமுகம் கூட குபேர கோமுகமாகும் என்று அழைக்கப்படுகிறது. அரசர் கோயில் தாயார் சன்னதி முகப்பில் இருபுறமும் இசைத்தூண்கள் உள்ளன. அவற்றை நாம் இசைத்து பார்க்கலாம். தாயார் சன்னதியின் தூண்களில் தட்டினால் இசை, சுந்தரமான இசையை நீங்கள் கேட்க முடியும். தாயார் சன்னதிக்கு பின்பாக ஸ்ரீ அட்சய பாத்திர விநாயகர் அமர்ந்திருக்கின்றார். தாயார் சன்னதிக்கு வெளியே அமர்ந்துள்ள தும்பிக்கை ஆழ்வார் பெயர் பெற்ற அட்சய பாத்திர விநாயகர், இவர் சகல விதமான நன்மைகளையும் செய்யக்கூடியவர். அங்கு கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு தூணில் ஒரு சிறு துளை வழியாக செலுத்தும் குச்சி நான்காக பிரிந்து வருவதை, ஆக இது 4 வேதங்களை பிரிப்பதாக பிரிக்கும் இடமாகும். ஆக நாம் தாயாரை சென்று சேவித்து நம் வீட்டில் நடக்காமல் இருக்கின்ற திருமண தடைகள், நிலம் வீடு வாங்க முடியாதவை, பிள்ளை பேர் இல்லாதவர்கள், அபிரிதமான செல்வம் வேண்டுவோர் மற்றும் புகழ் வேண்டுவோர், நீங்கள் உண்மையாக உழைத்த பணத்தை ஒருவர் வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டாலோ அல்லது ஊரை விட்டு ஓடிவிட்டாலோ தாயார் சன்னதியில் போய் பிரார்த்தனை செய்வீர்களேயானால் ஒரு நாளிலோ அல்லது ஒரு மாதத்திலோ அவர்கள் இருக்கும் இடத்தையும் அவர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க வைப்பாள் தாயார். சென்று தரிசிக்க வேண்டிய இடம் ஆகும். ஓம் ஷமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஏழு மாடத்தி அம்மன் அரசூர், விழுப்புரம். ஏழு மாடத்தியம்மன் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ Varahi amman சிறப்பாக வழிபாடுகள் நடந்து வந்தன. 1998 கும்பாபிஷேகம், 2012 ஒரு முறை கும்பாபிஷேகம் அந்த கோயில் நடந்து சிறப்பாக நடைபெற்று வந்தது. அந்த திருக்கோயிலிலே எழுந்திருக்கின்ற அம்பாள்கள் ஏழு மாடத்தி அம்மன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த ஊரிலே இருக்கின்ற கோயிலில் வாராகி அம்மா சிலை 54 அடி உயரம் உள்ள சிலையை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த சிலை 98 செய்யப்பட்டது. அது இன்றும் நின்று கொண்டிருக்கின்றது. சென்ற வருடம் விழுப்புரத்தில் பெய்த மழையின் காரணமாக அந்த கோயிலில் ஒரு சில பகுதிகள் சீதளம் அடைந்தன. அவற்றை அவர்கள் அந்த கிராமத்து மக்கள் நிவர்த்தி செய்து அவற்றை சரி செய்து திரும்பவும் குடமுழுக்கு செய்வதற்காக உள்ள ஏற்பாடுகளையும் அங்கு உள்ள சகலவிதமான தேவதைகளையும் அமைத்து அவர்களுக்கென்று தனித்தனி இடங்களை ஒதுக்கி கட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். வெகு விமர்சையாக கோயிலுடைய வேலைகள், பிரகாரங்கள், சுற்றுச்சூழல்கள் இவையெல்லாம் நன்கு பராமரிக்கும் வகையில் கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இந்த அம்பாளை தரிசிக்க வேண்டுமென்றால் விழுப்புரத்திற்கு வெகு அருகில் அரசூர் என்ற ஊர் இருக்கின்றது. அது மெயின் ரோடிலிருந்து அல்லது பாலத்திலிருந்து பார்த்தால் கூட அந்த 54 அடி உயர அம்பாள் உங்களுக்கு தெரிவாள். நீங்கள் சென்று உங்களுடைய குறைகளை சொல்லி அம்பாளை பிரார்த்தனை செய்ய வேண்டுகிறோம். ஓம் ஆஞ்சநேயாய நமக. அனுமார் கோயில், ஸ்ரீ பழனியப்பா காலனி, தில்லைபுரம், நாமக்கல், தமிழ்நாடு 637001. உலகம் புகழ்மிக்க இந்த ஆஞ்சநேயர் கோயில் நகரின் மையத்திலே அமைந்து மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயிலுக்கு நேர் எதிரே உள்ளது. இக்கோயில் நீங்கள் அங்கு சென்று தரிசிக்கும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்களும் கற்றுக்கொண்டு சொல்லுங்கள். நடக்க வேண்டிய நல்லவைகள் நடந்தே தீரும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய ஷாகினி டாகினி வித்வம்சனாய கில கில பூபூகாரிணே விபீஷணாய அனுமத் தேவாய. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஃபட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லும்போது அதில் பீஜாட்சரங்கள் நிறைந்திருக்கின்றன. அந்த பீஜாட்சர ஒளி அலைகளுக்கு தகுந்தவாறு உங்கள் உடம்பில் அனுமாருடைய ஆக்கர்ஷண சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மனதார சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுகிறோம். அதில் நீங்கள் எடுத்து மனப்பாடம் செய்யுங்கள். சனி திசை நடந்தாலும், சனி திசையில் செவ்வாய் புத்தி நடந்தாலும், செவ்வாய் திசை நடந்து சனி புத்தி நடந்தாலும், ராகு திசை நடந்து ராகு திசையில் சனி புத்தி நடந்தாலும், கேது திசை நடந்து கேது திசையில் சனி புத்தி நடந்தாலும், சுக்கிர திசையில் சனி புத்தி நடக்கும் பொழுதும், சனி திசையில் சுக்கிர புத்தி நடக்கும் பொழுதும் நீங்கள் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால் ஹனுமான் சனி பகவானுக்கு அதிதேவதை. சனி பகவானால் செய்யக்கூடிய சகலவிதமான கஷ்டங்களையும் அவர் தீர்த்து வைத்து உங்களை நல்வழிப்படுத்துவார். ஆக நீங்கள் இந்த மந்திரத்தை தவறாமல் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் நலம் பெறுங்கள். நாங்கள் அனுமான் மந்திரத்தை 3 தடவை உங்களுக்காக சொல்கின்றோம். நீங்கள் புரிந்து கொண்டு அதே மாதிரியே சொல்லுங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய சாக்கினி டாகினி வித்வம்சனாய கிலகில பூபூகாரிணே விபீஷணாய ஹனுமத் தேவாய. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய சாக்கினி டாகினி வித்வம்சனாய கிலகில பூபூகாரிணே விபீஷணாய ஹனுமத்தேவாய. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்பூதாய சாக்கினி டாகினி வித்வம்சனாய கில கில பூபூகாரிணே விபீஷணாய ஹனுமத்தேவாய. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஃபட் ஸ்வாஹா. தஞ்சாவூர் மகாவாராகியை தரிசிக்க இருக்கின்றோம். மகாவாராகியை தரிசிக்கும் பொழுது நீங்கள் மூல மந்திரத்தை சொல்வீர்களானால் நம்முடைய தற்காப்பிற்காக ஒன்றும், இரண்டாவதாக நம்முடைய கடன் வியாதி இவைகளை சரி செய்வதற்காக ஒரு மந்திரம் ஆக இருக்கின்றது. இவை இரண்டுமே ஒரே மந்திரம்தான். அது நடுவில் ஒரு சில வார்த்தைகள் மாறியிருக்கும். அவை என்ன என்று நாம் பார்க்கலாம். ஒரு நண்பர் என்னிடம் கேட்கின்றார், மாமா, நீங்கள் மூல மந்திரம் என்று சொல்கிறீர்கள், வேறு சிலர் நீங்கள் சொல்லுகின்ற மந்திரத்தை மாலா மந்திரம் என்று சொல்கிறார்கள். அது மூல மந்திரமா மாலா மந்திரமா? உங்களுக்கு வயிற்றை பசிக்கிறது, கடையில் ஃபுல் மீல்ஸ் இருக்கிறது, வெரைட்டி மீல்ஸ் இருக்கிறது என்கிறார்கள். தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் என்று. நீங்கள் எதை ஆர்டர் செய்கிறீர்கள்? தேங்காய் சாதம் அல்லது ஃபுல் மீல்ஸ் சாப்பிடுகிறீர்கள். உங்களுடைய பசி தீர்ந்து விட்டதா? வயிற்றில் போய் சாப்பாடு இறங்கியவுடன் உங்களுடைய பசி நிவர்த்தி அடைகிறது. அதே போல இந்த மந்திரம் மாலா மந்திரமாக இருந்தால் என்ன, மூல மந்திரமாக இருந்தால் என்ன? அது மந்திரம் ஒன்றுதானே, மந்திரம் ஒன்றுதானே. ஆக நீங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பையும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கடன் மற்றும் வியாதியையும் இந்த மந்திரம் தீர்த்து வைக்கும். எந்த விதமான அச்சமும் இல்லை, நீங்கள் சொல்லலாம். முதலில் உங்களுடைய பாதுகாப்புக்காக உள்ள மந்திரம், எல்லோரும் சொல்லுகின்ற மந்திரம், ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாலி வார்த்தாலி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதி திக்வாம் ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் குரு குரு ஐம் க்ளௌம் டக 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 ஹூம் பட் ஸ்வாஹா. வியாதி மற்றும் கடனை சரி செய்யக்கூடியது. ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாலி வார்த்தாலி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வருணரோக பிரரூபணம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதி திக்வாம் ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் குரு குரு ஐம் க்ளௌம் டக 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 ஹூம் பட் ஸ்வாஹா. ஆக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கடன் மற்றும் நோய்களை நிவர்த்தி செய்து கொண்டு நீங்கள் பாதுகாப்பாக இருக்க இந்த மந்திரத்தை தினம் படியுங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். நீங்களும் வாழுங்கள், அடுத்தவர்களையும் வாழ விடுங்கள். நன்றி, வணக்கம்.
நாம் இப்பொழுது சிதம்பரம் நடராஜ பெருமானை சேவிக்க இருக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது சொல்ல போகின்ற மந்திரத்தை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுகின்றோம். நீங்கள் அதை எடுத்து மனனம் செய்து எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சகலவிதமான கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு அந்த மந்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நீங்கள் இதை மனனம் செய்து வாழ்க்கையில் வளம் பெற வேண்டுகிறோம். ஓம் ஓங்காராய நம சிவாய. ஓம் நகாராய நம சிவாய. ஓம் மகாராய நம சிவாய. ஓம் சிகாராய நம சிவாய. ஓம் வகாராய நம சிவாய. ஓம் யகாராய நம சிவாய. ஓம் நம ஸ்ரீ குருதேவாய பரமபுருஷாய சர்வதேவதாவசீகராய சர்வ அரிஷ்டவிநாசாய சர்வ துர்மந்திரச்சேதனாய த்ரைலோக்யம் வசமானய ஸ்வாஹா.
எல்லா தேவதைகளுடைய மந்திரங்களை இங்கே சொல்லியிருக்கின்றோம். அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலிருந்து எடுத்து நன்மை அடைய வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.